அதுக்கு பரிகாரம் தேடு என் இல்ல பக்கத்து பையன் சொன்ன சரியா கட்டிக்கணும் பொம்பளை என்ன அர்த்தம் தெரியுமா உனக்கு அவ அரவணைக்கிறதுல பார்வதியா இருக்கணும் சிரிக்கிறதுல லட்சுமியா இருக்கணும் பேசுறதுல சரஸ்வதியா இருக்கணும் மொத்தத்துல முப்பெரும் தேவியரா இருக்கணும் மூதேவியா இருக்க கூடாது குழந்த பிறந்த உடனே பர்த் சர்டிபிகேட் வாங்கணும் ஸ்கூல்ல சேரணும்னா நேட்டிவிட்டி சர்டிபிகேட் வாங்கணும் காலேஜ்ல சேரணும்னா மார்க் சர்டிபிகேட் வாங்கணும் வேலையில சேரணும்னா கான்டாக்ட் சர்டிபிகேட் வாங்கணும் செட்டா கூட டெத் சர்டிபிகேட் வாங்குறாங்க அதே மாதிரி ஆம்பளையா இருந்தாலும் சரி பொம்பளையா இருந்தாலும் சரி ஆம்பளைன்னா நல்ல புருஷன் பொண்டாட்டிக்கிட்ட சர்டிபிகேட் வாங்கணும் பொம்பளைன்னா நல்ல மருமகன் கிட்ட சர்டிபிகேட் வாங்கணும் கையில டிகிரி சர்டிபிகேட்டும் சேலரி சர்ட்டிபிகேட்டும் இருக்குங்கிற திமிறல உன் மாமியார் கிட்ட மோசமான பொண்ணுங்கிற சர்டிபிகேட்ட வாங்கித் தேடி படுபாவி நான் என் புருஷன் கிட்ட வாங்கியிருக்கறது சுதந்திரம் நீ உன் புருஷன்கிட்ட இருந்து வாங்கியிருக்கறது விடுதலை சுதந்திரத்துக்கும் விடுதலைக்கும் வித்தியாசம் இருக்குடே ராட்சசி அம்புஜா அம்புஜா கொஞ்சம் காபி குடுக்குறியாம்மா இத வந்து கேட்டே பாத்தியம்மா இருந்து எங்க அம்மாவோட குரல் ஈன சுரத்துல கேட்ட உடனே எட்டு வயசு பொண்ணாட்டம் துள்ளி குதிச்சு ஓடினாலே உங்க அம்மா இந்த அன்புக்கு பண்புக்கு கடமைக்கு மரியாதைக்கு ஒரு தலை என்னம்மா ராவண மாதிரி பத்து தலை இருந்தா கூட ஆட்டு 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 ஆட்டுன்னு ஆட்டிக்கிட்டே சுழுக்கு விழுந்தாலும் பரவாயில்ல இல்ல ஒவ்வொரு தலையா உதுந்து கீழே உழுந்துட்டாலும் பரவாயில்ல பொண்டாட்டிங்க பாசத்தை காட்டினா புருஷனுங்க பாதத்துல இருப்பாங்க கோபத்தை காட்டினா கோபுரத்துக்கே போயிடுவாங்க